மக்களே, இன்னைக்கு மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸில் நியூ கலெக்ஷன்ஸ் நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். Mother plant collections almost stock over ஆயிடுச்சு. இதுதான் என்னோட லாஸ்ட் வீடியோவாக இருக்கும். ஸோ இதில் வந்து சிங்கிள் பிளான்ட்ஸ், ஒவ்வொரு பிளான்ட்டு ரெண்டு ரெண்டு பிளான்ட் புது புது கலெக்ஷனில் இருக்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இந்த ராயல் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ரோஸு தாங்க. ஸோ இது வந்து ரெண்டு செடிகள் தான் அவைலபிளாக இருக்குது. 8 இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருக்குது. இது எம்எஸ்எஸ்ல வேணும்னா நீங்கள் 8 இன்ச் பாட்டில் ஆசிட்டிஸ் அப்படியே வாங்கிக்கலாம். இல்லாட்டி ப்ரொஃபஷனல் கொரியரில் ஃபுல் சாயிலில் வாட்ஸ்அப் ஆர்டரில் மட்டும்தான் ஃபுல் சாயில் வரும். வெப்சைட் ஆர்டரில் ஃபுல் சாயில் கண்டிப்பாக வராது. அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. ஃபுல் சாயிலில் வந்து உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான். நீங்கள் ஃபுல் சாயிலில் வாங்கணும்னா நார்மல் ப்ரொஃபஷனல் கொரியர்னா ரெடியூஸ் சாயிலில் தான் வரும். பிளான்ட்டோட சைஸ் அண்ட் ஹைட் இந்த மாதிரி தான் இருக்கும். இது தான்லெஸ், முள் அவ்வளோ இருக்காது, முள்ளே இல்லாத ரோஜா தான் இதுவும் ஒன்று. ஹெச்டி மாதிரி உங்களுக்கு பெரிய பெரிய பூக்களாக சிங்கிள் சிங்கிள் பூவாக தான் பூக்கும் ஒரு பிரான்ச்சுக்கு. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்டெம் ரொம்ப நல்லா திக்னஸாக சூப்பராக இருக்கும். பிளான்ட்டோட ஃப்ளவர் வந்து வெயிட்டாக சூப்பராகவே நல்லா சைஸாக வரும். நெக்ஸ்ட் ஒரு பிளாக் கலர் ரோஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த பிளாக் ரோஸ் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். எப்பயுமே இந்த பிளாக் ரோஸுக்கு தனி அழகு, தனி மவுசு, அதுக்குன்னே தனி ஃபேன்ஸ்லாம் இருக்கீங்க. இது வந்து டார்க் மெரூன் இல்லை வெல்வெட் ரோஸுன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. நல்ல ஒரு வெயில், 5 to 7 மணி நேரம் வெயில் இருந்தால் தான் இந்த டார்க் கலர் உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். இல்லாட்டி நிழல்ல இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு கலர் கொஞ்சம் ரெட் கலர் டோன் மாதிரி வரும். அதை பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வச்சிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு பிளாக் கலரில் பூ வைக்கும். இது வச்சிங்கன்னா புதுசாக உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்கன்னா இந்த மாதிரி ரோசஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கே, இது பிளாஸ்டிக்காக இல்லை வந்து ரியல் ரோஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு அருமையான வெரைட்டி தான் காரல் ட்ரிஃப்ட் வெரைட்டி. ஸோ சூப்பராக ரொம்ப அழகாக உங்களுக்கு கொத்து கொத்தாக இந்த ஆரஞ்சு கலரில் சிங்கிள் லேயர் பட்ஸ்லோட வைக்கக்கூடியது தான் இது. இதோட பிளான்ட் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ஃபுல்லாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொத்து கொத்தாக பூ வைக்கும். ஃப்ளவரோட இந்த தண்டு இருக்கு இல்லையா, அதுலேயே உங்களுக்கு முள் இருக்கும், குட்டி குட்டியாக முள் இருக்கும். ஆனால் அது வந்து உங்களுக்கு எந்த எஃபெக்ட்டுமே பண்ணாது. நீங்கள் நல்லா பிடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் பிடிச்சிருக்கேன், ஒன்றும் ஆகலை. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். இதோட ஃபுல் வியூ உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். இது ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அமௌண்ட்டு கேட்டுட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கிடைக்காது. யாராவது பே பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரே ஒரு ஸ்டாக் இருக்குது, திரும்ப இது ரீஸ்டாக் வராது. அடுத்த ஐஸ்கிரீம் ரோஸு தாங்க. இந்த ஐஸ்கிரீம் ரோஸும் ரெண்டே ரெண்டு செடி தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதையுமே பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக உங்களுக்கு டபுள் கலர் டோனில் ஐஸ்கிரீம் மாதிரியே ஷேப் அண்ட் லுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ரோஸுமே நம்மக்கிட்ட லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ பிளான்ட்டோட ஹைட் அண்ட் சைஸ் பார்த்துக்கோங்க. எல்லாமே 8 இன்ச் பாட்டில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் தான் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ புக் பண்ணிக்கலாம் ஈஸியாக நீங்கள். வெரி பியூட்டிஃபுல்லான ஃப்ராக்ரன்ஸ் வெரைட்டி, டெய்லியுமே பூ பூக்கக்கூடிய ஆந்திரா பன்னீர் தாங்க. இந்த ஆந்திரா பன்னீருமே உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கக்கூடியது ஃப்ராக்ரன்ஸ் வெரைட்டி.
ஸோ இந்த மாதிரி பிங்க் கலரில் தான் உங்களுக்கு பூ பூக்கும். நடவுக்கு பர்பஸ் பயன்படுத்துறதுனால உங்களால் டெய்லியுமே ஈஸியாக மெயின்டைன் பண்ண முடியும். நிறைய ஃப்ளவரும் வைக்கும். அடுத்து தான்லெஸ் காரல் ட்ரிஃப்ட். இது நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒன்று காமிச்சேன், அந்த ஆரஞ்சு கலர். இது வந்து பிங்க் கலர். இதுவுமே சிங்கிள் லேயரில் பூ பூக்கக்கூடியது தான். அது லைட்டாக தானோட இருக்கும், இது தான்லெஸ்ஸாக இருக்கும். இந்த கலெக்ஷனுமே ஒன்றே ஒன்று அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக புக் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 7 டேஸில் மதர். இது ஒரே ஒரு செடி அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பராக ஹெல்த்தியாக பிளான்ட்டோட ஹைட் அண்ட் சைஸு அவ்வளோ அழகாக பயங்கரமாக இருக்குது. ஸோ இதுதான் பார்த்துக்கோங்க. ஃப்ளவர் பட்ஸ் ஃபுல்லாகவே ஃப்ளவர் பட்ஸ் தான். 1 2 3 4 5 6 7 8 9, மொத்தமாக 9 ஃப்ளவர் பட்ஸோட பிளான்ட் அவைலபிளாக புது துளிர்களோட இருக்குது. பிளான்ட்டோட சைஸ் அண்ட் ஹைட் நான் உங்களுக்கு காமிச்சிட்டே பாருங்கள், வீடியோவில் தெரிகிற மாதிரி தான். எக்ஸாக்டாக இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டபுள் டிலைட் கூட ஒன்று இருக்குது, பட் அது ஆர்டர் ஆயிடுச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. யாரோ என்கொயரி பண்ணியிருந்தாங்க. ஆர்டர் ஆகலைன்னா அடுத்த ஷார்ட்ஸில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். See in another video.